கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாரா தோஷத்திற்கு எந்த நாளில் எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்ய வேண்டும்?
கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு வயசு வரைக்கும் பாலாரிஷ்ட தோஷம் வந்து இருக்கும். அதனால இவங்க வந்து எப்பவுமே கேட்டை நட்சத்திரத்திலையும் சரி, இல்லை ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை என்றும் முருகன் ஆலய வழிபாடு இவங்களுக்கு சிறந்தது. ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் சரி, மன ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கும் சரி, இவங்க முருகன் ஆலய வழிபாடு இவங்களுக்கு சிறந்தது. வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்கினால் பிறந்ததிலிருந்து பனிரெண்டு வயது வரைக்கும் இந்த பாலாரிஷ்ட தோஷம் என்பது உடல் ஆரோக்கியத்தையும் மற்றும் குழந்தைகளினுடைய வளர்ச்சியையும் தடை செய்யும். இதனால் இவர்களுக்கு நல்ல வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை வாழ்க்கையில் வளரக்கூடிய வாய்ப்புகளுக்கு ஒரு தடையாக இருக்கலாம். அதனால இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்கள் வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானினுடைய வழிபாடு இவர்களுக்கு வாழ்க்கையில் தடைகளை நிவர்த்தி செய்யும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.